நாங்கள் லைவ் பண்ணுறோம். இருட்டாக இருக்குது. ஏப்பா தூக்கம் வருதா? தூக்கம் தூங்குறமா? தூக்கி உள்ள வச்சிட்டிங்களா? மேலே வச்சிட்டிங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். நீ இருக்கு நீ உனக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு பார்த்து எல்லாரையும். வாங்க லைவில் யார் யார் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். நானும் பேசலாம் மறந்துட்டேன். கொஞ்சம் இதெல்லாம் ஓரம் கட்டணும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சம்திங் கேமரா நல்லா இருக்கா? எது டஸ்ட் போவாங்க தலையே.
ஆமாம், கரெக்ட். நீ இருக்கிறியே கொட்டாயா, சும்மா இருக்கிறியே. லைவில் யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க, பேசுங்க. அப்படியே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. தூங்கலாம்னு நினைக்கிறேன். பட் ஒரு மணி நேரம் உங்களுக்கு லைவ் போட்டுட்டு தான் போவோம். மழை பெஞ்சிருக்கு வெளியில், ஜில்லுன்னு இருக்கு ஏரியா. பேச கேட்குதுங்களா? கேட்குதா சொல்லுங்க. நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கட்டாயா, மஞ்சவா இருக்கிறியே பஞ்சு முட்டாயா, பஞ்சு முட்டாயா, உன்னை போகவா. Hi, how are you? எல்லாம் லைவில் வந்திருக்கீங்க, ஆனால் கமெண்ட் பண்ணலை. ஓகே, welcome welcome welcome. எல்லாருக்கும் குட் ஈவினிங், எல்லாருக்கும் குட் ஈவினிங். ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு நம்ம வந்து லைவ் வந்திருக்கோம். ஸோ எல்லோரும் மனம் விட்டு பேசுங்க. ஓகே, இப்போ எல்லாம் நண்பர்கள் தான் வந்திருக்கீங்க உங்களுக்கு. மழை காஞ்ச மிளகு போல இருக்கிறேன். Welcome welcome Muthumani sister, welcome. Hi bro, ஐயோ ஃபைன் ஃபைன், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? லைவ் வந்து ரொம்ப நேரம் கழிச்சு கமெண்ட் பண்ணுறீங்க. Welcome. அந்த பக்கம் எல்லோரும் வந்து நான் பேசுகிறது கேட்குதா? கேட்குது நீங்கள் தான் சொல்லணும், கேட்குதா இல்லையான்னு. ஏன்னா நான் வந்து இப்போ இனிமேல் தான் மைக் மாட்ட போகிறேன். பார்ப்போம் எப்படின்னு. ஓகே, ஸோ நான் லைவ் மாட்டினாலும் நீங்கள் வீடியோ எப்படி இருக்குனாலும் இல்லை சவுண்டு கேட்கலான்னு சொல்லணும். Thank you sister, thank you Muthumani sister. வீடியோக்கு லைக் போட்டீங்க, ரொம்ப நன்றி. லைவில் இருக்க எல்லோரும் ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணுங்கள். Okay, are you connecting a pair? Yes, ஹெட்ஃபோன்ஸா? ஐயோ, அதர் டிவைஸாக ஹெட்ஃபோன்ஸ்ன்னு தெரியலையே. ஹெட்ஃபோன் இல்லை, பட்டு அதர் டிவைஸ்னு சொன்னால் எல்லாம் கேட்குதுங்களா? நான் பேசுகிறது கேட்குதா? இன்னும் சொல்லலை. ஐயோ இருட்டாயிடுச்சுட்டாங்க. ஒன் செகண்ட் அப்படியே இருங்க. ஆஹா, லைட் ஆஃப் பண்ணிட்டாங்களே. மணி ஒம்பது ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க எல்லோரும். நான் எப்போ இருட்டுக்குள்ளே வரேன்? Wait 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 and see. இருட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கடா இருக்கு செவரு? ஓகே, லைட்டு போட்டாச்சு. ஓகே, வாங்க பேசலாம். லைட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கனால கொஞ்சம் வந்து தெரியாது. இங்கே சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? எப்படி லைஃப் போகுது? முத்துமணி சிஸ்டர் ப்ரோ சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் சிஸ்டர், சாப்பிட்டேன். தோசை தான் இன்றைக்கி வந்து ஆறரை மணிக்கே சாப்பிட்டாச்சு. வேலை விட்டு வந்து அப்படியே உட்காந்துச்சு. இது சும்மா முடிதான் எல்லோரும். நான் பேச கேட்குதா சிஸ்டர்? ம், கேட்குதுங்களா நான் பேசுகிறது? நான் கொஞ்சம் ஜூம் வச்சு பண்ணிக்கிறேன், எல்லோரும் கொஞ்சம் பேசுவாங்க அப்புறம். ஓகே, இப்போ தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைவ்ல இருக்கவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு வந்து உங்களுக்கு எந்த இமேஜ் வேணும்னு சொல்லுங்கள். இது பாப்பாவோட விளையாட்டு பொருள். சிம்பிள். தூக்கம் வந்து ஃபேனை போடுவோம். ஆமாடா, இருங்குது, ஒரே இருங்க. ஸோ ஃபேன் போட்டால் கொஞ்சம் சத்தம் வரும், இறைச்சலாக இருக்கும். சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடு கம்மியாக வைப்போம். அட காஞ்ச மிளக போல ஒன்று இருக்கிறேன். Welcome எல்லாருக்கும், குட் ஈவினிங். லைவுக்கு புதுசாக வந்தவங்களுக்கு குட் ஈவினிங். ஸோ புதுசாக வந்திருக்கவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். நம்ம கூட புதுசாக நீங்கள் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. Okay, welcome welcome to Vizhakolam. Welcome. Sound கிளியராக இல்லை? சவுண்டு கிளியராக இல்லையா? இப்போ கேட்குதுங்களா? இப்போ கேட்குதாம்மா? வீடியோ கிளியராக இருக்குங்களா? சவுண்டு கிளியராக இருக்குங்களா? Welcome welcome welcome. லைவுக்கு வந்திருக்க உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். Welcome சொல்கிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஸோ ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். நான் உங்கள் Thiru Usha. Actually Vizhakolam channel. So name வந்து ஃபேஸ்புக் வந்து ஐடி வந்து திரு உஷா. நீங்கள் எல்லா இடத்துலையும் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் பேசுகிறது கிளியராக கேட்குதுங்களா உங்களுக்கு? தூக்கம் பிச்சுக்கிட்டு அடிக்குது, என்ன பண்ணுறது தெரியல, தூக்கம் பிச்சுக்கிட்டு அடிக்குது. ஆ ஓகே, ஆனாலும் ஏதோ ஒரு மாறுபாடு தெரியுது. நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கட்டாயா, மஜாவா இருக்கிறியே பஞ்சு முட்டாயா, நீ பஞ்சு முட்டாயா, சோஜாவா ஓ மடியில மாமா, அடி காஞ்ச மிளகா போல இருக்கிறியே.
பாட்டெல்லாம் தெரியாது, சும்மா நான் பாடுறேன். ஓகே, லைவ்ல வந்தவங்க நான் கமெண்ட் பண்ணிங்கன்னா பேசலாம். ஸோ இன்றைய அரசியல் சூழலில் வந்து நம்ம எல்லாம் வந்து ஒரு சவாலான வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் எல்லோரும். ஆமாம், நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு நான் இன்னும் வெளியே போகவே இல்லை. இது ஒரு சிறைச்சாலை, அது ஒரு சிறைச்சாலை. இங்கேருந்து வெளியே கிளம்புனா அது ஒரு சிறைச்சாலை, அங்கேருந்து வீட்டுக்கு வந்தோம்னா அது ஒரு சிறைச்சாலை. அவ்வளோதான். ஸோ நம்ம வந்து சோத்துக்காகவே ஓடி ஓடி வாழ்க்கை நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, லைஃப்பும் அவ்வளோதான் போலக்கு. சிறு பிள்ளைத்தனமாக சிறு சிறிய வயதில் வந்து மொதமாக ஒரு கமிட்மெண்ட் இல்லாமல் நம்ம வந்து விளையாண்டுக்கிட்டு தெரிஞ்சிருக்கோம். ஸோ இப்போ நம்ம பெரியவங்களாகி எல்லாத்தையும் கமிட்மெண்ட்டோடு நம்ம வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம எல்லாம் எல்லாருமே வந்து சகிச்சு போகக்கூடிய மனநிலையில் நம்ம வாழ்ந்துருக்கோம். ஓகே, லைவில் வரவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இதுதான் வந்து கிரேசி ஃபேஸ் டசில். இந்த crazy face tussle puzzle cards. Actually என்னென்னா குழந்தைகளுக்கு வந்து ஒரு கட்டை இருக்கும், இந்த மாதிரி கட்டையெல்லாம். அந்த கட்டையை வந்து இந்த இமேஜ் மாதிரி சேர்க்கணும், அவ்வளோதான் அந்த விளையாட்டு. சவுண்டே இல்லை, கேட்க தெரியாது, பேச முடியல, சத்தமாக பேச முடியல, என்ன பண்ண தெரியல. ஓகே, எல்லாரும் லைவுக்கு வந்துட்டீங்களா? பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. இப்போ தான் இப்படி பேசுனா ஒரு டயர்டாக இருக்குது, அதான் வேறு ஒன்றும் இல்லை. யாராவது கூல்ட்ரிங்க்ஸ் வேணால் பார்சல் பண்ணி அனுப்பிவிடுங்க. Welcome welcome welcome. எல்லோரும் வேலையை விட்டுட்டு தூங்குறத விட்டுட்டு நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. நான் வேறு சோம்பேறியாக பேசிக்கிட்டு இருக்கேங்க கூட. ஆமாம், நீங்களும் மறைவாக இருந்து பார்த்துட்டு போயிட்டே இருக்கீங்க. அதனால் எல்லோரும் லைவுக்கு வந்த எல்லோரும் ஒரு கமெண்ட்டையும் ரெண்டு டைமு ஸ்க்ரீனையும் டச் பண்ணிட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
மணி ஒன்பதே கால் ஆயிடுச்சுல. எல்லோரும் லைவ் வந்திருக்கீங்களா? வேலை மெனக்கட்டு நீங்கள் வந்து செல்லை எடுத்து அதை வந்து லைவை ஓப்பன் பண்ணி யார் யார் லைவில் இருக்கா அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ நம்முடைய கடமை லைவை பார்த்துட்டு போனால் இப்படி எவ்வளோ கமெண்ட் பண்ணுங்கள், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். ஓகே, எல்லோரும் இன்றைக்கி எப்படி உங்களுடைய பொழுதெல்லாம் எப்படி கரைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து யார் யாருக்கெல்லாம் தமிழ் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள், யார் யாருக்கு ஆங்கிலம் பிடிக்கும் பாருங்க சொல்லுங்கள். ஸோ ரெண்டுமே பிடிச்சவங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து ரெண்டு மொழியுமே ரொம்ப முக்கியத்துவமாக இருந்தது இருக்குது. ஆமாம், தமிழ் பேசுனா நம்ம வீட்டில் பேசிக்கிறோம், நம்முடைய அது என்ன சொல்கிறது, பாரம்பரியத்தை காப்பாற்றுறது மாதிரி ஒரு நினைப்பு நமக்கு. ஆனால் அது செறிவு மிக்க ஒரு மொழினால நம்ம பாதுகாத்தாகணும். அதை பேச மொழி நம்ம வந்து பெருமைப்பட்டுக்கணும். ஸோ பெருமை ஒன்றும் கிடையாது, என்ன மொழி பேசி என்ன, நமக்கு தேவை சோறு தான், அவ்வளோதான். மொழியா ஓகே, அவ்வளோதான். அது ஆங்கிலமாக இருந்தானா, தமிழாக இருந்தால், தெலுங்காக இருந்தானா, பட் தமிழ் நமக்கு வந்து தலையாய உண்மை. அதாவது பெற்ற அம்மா எப்படியோ அது போல தான் தமிழும். ஸோ நம்ம அதை வந்து மறக்காமல் நம்ம வந்து கடைசி ஜீவன் வரை, உலகம் இருக்கும் வரை அதை வந்து காத்து கொண்டு போக வேண்டியது நம்முடைய கடமை. அதனால் வந்து லைவுக்கு வந்த எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். அது வரைக்கும் நான் வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன், நீங்கள் ஸ்க்ரீனை பாருங்கள். நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே பவள கட்டாயா, மஜாவா இருக்கிறியே பஞ்சு முட்டாயா, நீ கொஞ்சம் சோஜாவா இருக்கிறியே முடியல பார்க்க, அடி காஞ்ச மிளகா போல நீ இருக்கிறேன்னு. Welcome welcome to Vizhakolam. எல்லாரும் வாங்க, லைவுக்கு வந்தால் எல்லாரும் பேசுங்க. நான் எவ்வளோ நேரம் இருக்கிறது நீங்கள் ஓகே கமெண்ட் பண்ணா என்னப்பா இது? நிறைய லைவில் போய் பார்த்தா பாரு கமெண்ட் படிக்கவே டைம் இல்லாமல் போயிட்டுருக்காங்க. இங்கேருந்து கமெண்டே இல்லை. ஓகே, welcome welcome எல்லாருக்கும் இரவு வணக்கம். இரவு வணக்கம், மகிழ்ச்சியான இரவு வணக்கம். எங்கள் சேனலில் உள்ள வீடியோஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆமாம், சீக்கிரமாக எனக்கு வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் பெற்றுக் கொடுங்க. ஒரு சில்வர் பெடல் வாங்குறதுக்கு எவ்வளோ பாடுபட வேண்டியதாக இருக்குது பாருங்கள். ஆனால் சரியான உழைப்பு இல்லைன்னு எல்லாம் சொல்லுவீங்க. ஓகே தான், நாங்கள் எந்த உழைப்பு போட்டாலும் அப்படி தான் இருக்கும், அதான் நினைக்கிறேன். ஓகே, எல்லாம் சூப்பர் சாட் ஏதாவது போட முடிஞ்சால் போடுங்க. ஆமாம், சூப்பர் சாட் சூப்பர் சாட் பாருங்கள், சைடில் இருக்குது பாருங்கள். ஸோ டச் பண்ணிங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் எங்களுக்கு அனுப்பலாம். ஆமாம், ஒரு ஸ்பான்சர் தான். ஓகே, ஆமாம், மெம்பர்ஷிப்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். பட் வந்து மெம்பர்ஷிப் வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது. ஸோ லைவுக்கு வரவங்க சூப்பர் சேட் பண்ணலாம். ஆமாம், சூப்பர் கிஃப்ட் அது ஆக்சுவலி பண்ண பண்ணணும்னு விருப்பம் இருக்கவங்க பண்ணலாம். ஓகே, வேறு ஒன்றும் கட்டாயம்லாம் கிடையாது. எல்லோரும் லைவுக்கு வந்தவங்க ஏதாவது பேசணும்னு என்கிட்ட நினச்சிருப்பீங்க இல்லையா, அதை நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நாங்கள் இன்னும் வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத சூழலில் இருந்திருக்கனால இப்போ நம்ம வந்து சரியாக வீடியோ போட முடியல. ஸோ எல்லோரும் தொடர்ச்சியாக நம்ம சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எந்த நாளும் தேவை. உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வணங்குகிறோம். எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்குற மாதிரி கேட்குறியடா அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து உழைப்பு இருக்குது, உழைக்கிறோம். நான் பேசுகிறது தெளிவாக கேட்குதான்னு சொல்லுங்கள். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்லன்னா சாப்பிட்டுக்கிட்டே பாருங்கள் லைவை. ஓகே. தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே, இசை பாடும் ஒரு காவியம், ரவிவர்மாவின் ஓவியம், மீது போகும் கோலம் போடும் பூவே, தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே. ஓகே, ஏ அப்பா, welcome welcome welcome. எல்லோரும் வாங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், லைக் போடுங்க அப்படின்னு சொன்னோம்மா. ஸ்க்ரீனை டபுள் டச்னு டபுள் டச் பண்ண மாட்டீங்களா? என்ன பண்ண என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்கிறீங்களா நீங்கள்? ஆமாம். ஓகே, சவுண்டு கிளியராக கேட்குதுங்களா? ஆமாம். Welcome to VIZHA KOLAM. எங்கள் சேனல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ உங்களையெல்லாம் சந்திக்கிறதுல நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். நிறைய இன்றைக்கி வந்து வேலை கொஞ்சம் டல்லாக போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா நேற்றுக்கெல்லாம் நைட் ஷிஃப்ட்டாக தூக்கம் வந்து அப்படியே கண்ணை அப்படியே சொக்கிக்கிட்டு இருந்துச்சு. நேரம் இல்லாமல் தான் நான் வந்து லைவ் போட வரல. ஆனால் ஸோ ஸ்லைடு லைவ் போட்டேன்னு சொல்லி எல்லாம் கோச்சுக்காதீங்க. ஸ்லைடு லைவ் வந்து நிறைய பேர் பார்க்குறதா சொல்கிறாங்க. நம்ம மூஞ்சியை பார்த்தோன்னே நிறைய பேர் வர மாட்டேங்கிறேன், லைக் போட மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இருக்குது. அதனால் வந்து பாருங்கள், இவ்வளோ பேர் வந்துட்டாங்க. ஆனால் இன்னும் ஒரே ஒரு லைக் தான். அதுவும் முத்துமணி சிஸ்டர் வந்து முத்துமணி தங்கை போட்டிருக்காங்க. அது ரொம்ப அவங்க மனம் கவர்ந்தவர் போனது. ஓ, நீங்களும் வந்து எங்களுக்கு ஒரு லைக் போட்டிங்கன்னா அது வீடியோக்கான ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கும். ஓகே, வீடியோ லைக் போடுங்க. நம்ம சேனலுக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஆமாம், எல்லோரும் பார்க்குறீங்க, என்ன பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். வெளிநாட்டிலேருந்து பார்க்குறீங்களா, இல்லை நம்ம ஊர்லேருந்து பார்க்குறீங்களா? தமிழ்நாடு ஒரு பெரிய கலவர பூமியாக மாறிக்கிட்டு வந்துகிட்டு இருக்குது இப்போதைக்கு. இதெல்லாம் வந்து நம்ம எல்லாருமே வந்து எஜுகேஷ்னல் அடிப்படையில் நம்ம போகணும். எல்லோரும் படிக்கணும். எல்லாம் படிக்காமல் அரைகுறையாக படிச்சுட்டு எல்லாம் ஒரு டிகிரியெல்லாம் டிகிரிக்கு இப்போ டிகிரி படித்தவனுக்கெல்லாம் இப்போ எந்த அளவுக்கு அறிவு இருக்குன்னா, ஒரு டிகிரி படித்தவங்களுக்கு வந்து ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கிற மாணவனை போல தான் இப்போ இருக்கிறாங்க அவங்க மேக்ஸிமமாக. ஸோ அதனால் எல்லாம் எல்லோரும் வந்து நல்லா படித்து மெச்சூரிட்டியாக நடந்துக்கணும் ஆக்சுவலி. ஸோ அந்த இது இப்போது வந்து நம்முடைய தலைமுறை இளைஞர்களிடையே இல்லை. ஸோ தமிழ்நாடு மீ திரும்ப வந்து ஒரு பெரிய நார்த் இந்தியாவிலாம் என்ன நடக்குமோ அதே போல் தான் இப்போ இங்கேயும் வந்து எல்லோரும் மாறிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அந்த முறையெல்லாம் நம்ம மாற்றணும் அப்படின்னா எல்லாருமே படிக்கணும். ம படிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சமூகங்களை படிக்கணும், மனிதர்களை படித்து ஒரு பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை எல்லாருக்கும் நிறைவேற்றி கொடுக்கணும். ஆமாம், கொலைகள் இல்லாத ஊராக, தற்கொலைகள் இல்லாத ஊராக, ஒரு பாகுபாடு இல்லாத ஒரு மாநிலமாக நம்ம ஊர் மாறணும் அப்படிங்கிறதுல வந்து எல்லாரும் விரும்பணும். அதனால் எல்லாரும் நல்லா படிக்கணும். நிறைய படித்து பகுத்தறிவு தெளிவு பெறணும் எல்லாருமே. அந்த மாதிரி வந்து நமக்கு படிப்பு ஒன்று தான் வந்து நம்முடைய மனிதத்தன்மையை வந்து பாதுகாக்கும். அதனால் எல்லோரும் நல்லா படிங்க, குழந்தைகளை நல்லா படிக்க வைங்க. படிப்புக்கு வந்து மற்ற செலவுகள்லாம் குறைச்சிட்டு நம்ம வந்து படிப்புக்கு தான் செலவு செய்யணும். ஆமாம், இப்போ எல்லாம் வந்து டாஸ்மாக்கை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு எல்லா இளைஞர்களும் குடிக்கிறாங்க. ஸோ இது நாளடைவில் வந்து பெண்களும் குடிகாரங்களாகி மொத்த குடும்பங்களும் இந்த மாதிரி ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து எல்லோரும் அந்த பழக்கங்களை விட்டு விடுவோம். லைவுக்கு வந்த அத்தனை பேருக்கும் நன்றி. எல்லோரும் வந்து லைவுக்கு வந்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. ஸோ ஓகே, thank you. ஆமாம், எல்லாருக்கும் நன்றி. நான் தூக்கம் வருது, நான் போகிறேன். பாய், காலைல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.